அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. யார் ஒருத்தங்க இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலும் வருமானத்தில் இருக்கக்கூடிய அந்த தடைகளெல்லாம் நீங்கி, குறிப்பாக அந்த பண வரவில் தடைகள் இருக்குது இல்லையா, இதெல்லாமே நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு மேலோங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நிறைய விசேஷங்கள் இருக்குது, ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அது என்னைக்குன்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நாளைய நாளில் வந்து வைகாசி விசாகம் இருக்குது இல்லையா, முருகப்பெருமான் அவதரித்த நாள். இப்போ இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சூட்சம தேப தீபத்தை நம்மளுடைய வீட்டில் ஏற்றி வைப்பதன் மூலமாகவே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து இருக்குது. பார்த்து அதன்படி அந்த தீபத்தை நாளைய நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து ஏற்றி வைங்க. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் வரும், செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் எட்டாம் தேதி, வைகாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம சிவபெருமானிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள்னு இந்த வளர்பிறை பிரதோஷம் வந்து சொல்லலாம். அதுவும் இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வளர்பிறை பிரதோஷம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த வளர்பிறை பிரதோஷம் இந்த நாளில் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி, அது பார்த்திங்கன்னா பிரதோஷ நேரமும் கூட, அந்த நேரத்தில் நமக்கு ராகு காலமும் இருக்கும். எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ராகு கால பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா இந்த நாளை வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். சரிங்களா? இப்போ அந்த நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நாலு மிளகும் அது கூட இன்னொரு பொருளையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து கொடுக்கும். அடுத்ததாக இன்னொன்றில் அந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு நாலு எழுத்து வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான பிரச்சனைகளுமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தாண்டி குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருப்பேன். அது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்தில் குளிச்சிங்கனாலும் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். மேலும் இன்றைக்கி கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா மாலை அந்த தண்ணீர் ரெடி பண்ணி அதில் நீங்கள் குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் நீங்கள் வரம் கேட்கும்போது அது எப்பேற்பட்ட வரமாக இருந்தாலும் தடை இல்லாமல் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் அது சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களுடைய லிங்கையும் கூட நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படி எண்டு ஸ்க்ரீனில் வரல அப்படின்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோக்களுமே வரும். அதில் நீங்கள் பார்த்து எதெல்லாம் முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வளர்பிறை பிரதோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியாச்சு. இவை தாண்டி இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து இருக்குது. உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், நேற்று தானே இந்த சேர்க்கை இருந்தது, நேற்று கூட இது குறித்து நீங்கள் ஒரு நாலஞ்சு பதிவு போட்டிருந்தீங்களே அப்படின்னுட்டு. இன்றைக்கும் அந்த சேர்க்கை இருக்குதுங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வைகாசி மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி. இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது எட்டுங்கிற நம்பர் இந்த தேதியில் வந்து நமக்கு அமைஞ்சிருச்சு, ஜூன் எட்டு அப்படிங்கும்போது. அடுத்தது ஆறுங்கிற நம்பர் இந்த மாதம் ஜூன் மாதமாச்சா, அப்போ இங்கே ஆறுன்னு வந்து அமைஞ்சிருது. அப்போ இன்றைக்கும் அந்த செவன் எயிட் சிக்ஸ் வந்து இருக்குது. நேற்று காலையில் ரூபாய் நோட்டை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும்ட்டு. அது பார்த்திங்கன்னா அந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பருக்கான ஒரு பரிகாரம் தான். இவை தவிர அந்த நம்பரை எப்படி பயன்படுத்தணுங்கிறது குறித்து இன்னும் ஒரு மூணு வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன். இப்போ நேற்றைய நாளில் அந்த செவன் எயிட் சிக்ஸை பயன்படுத்தாதவங்க கூட இன்றைய நாளில் தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதாவது நேற்று நான் சொன்ன அந்த விஷயத்தை செய்யாமல் விட்டவங்க அதே மெத்தடையே இன்றைய நாள்லேயே நீங்கள் வந்து செய்யலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பதிவில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் குறித்து பார்க்கலாம். இது வந்து பண வரவில் தடைகள் ஏற்படக்கூடாது, நல்ல ஒரு ஃப்ளோவாக வந்து பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம்னு வந்து சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் வந்து இதை பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமைனா அசைவம் வந்து செஞ்சு சாப்பிடும் வழக்கம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருந்தீங்கனாலும் இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய அந்த நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்துலேயே கூட நீங்கள் செய்யலாம். என்னடா இது ராகு காலத்தில் போய் நம்மளை இந்த பரிகாரத்தை செய்ய சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நீங்கள் ராகு காலம்னு மட்டும் பார்க்காதீங்க, இன்றைக்கி வளர்பிறை பிரதோஷமாகவும் இருக்குது. இவை தாண்டி இப்போ நான் சொல்லக்கூடிய இது வந்து பூஜை சம்மந்தப்பட்ட மெத்தட் கிடையாது. இப்போ பூஜை அறையில் நீங்கள் ஒரு விளக்கேற்றுறீங்க, வேற ஒரு பரிகாரம் செய்கிறீங்க, ஒரு முடிச்சு ரெடி பண்ணுறீங்க, நிலைவாசலில் ஒன்று கட்ட போகிறீங்க அப்படிங்கும்போது தான் நாம் இந்த ராகு காலம் யமகண்டமெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது. அதனால் இதில் வந்து நீங்கள் அந்த ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்க தேவையில்லை. அதனால் மாலை வரக்கூடிய அந்த நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்துலையோ இல்லை அதை தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு தூங்குறதுக்குள்ளாரையோ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுங்கிற எண்ணிக்கையில் நமக்கு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு தாந்திரிக பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழுசான கிராம்பாக ஒரு ஏழுங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மண்ணகலுக்குள்ளார இந்த கிராம்பு வந்து நம்ம போடணும். போடுறதுக்கு முன்னாடி இந்த ஏழு கிராம்பையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ, Cash flow, cash flow, இதுதான் இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த தடைகளுமே எந்த தவறுமே கிடையாது. சொல்லிவிட்டு அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜினேஷனும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் ஒரு தட்டு வச்சுருந்தீங்க இல்லையா, அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுருந்தீங்கல்ல, இப்போ இந்த அகல் விளக்குக்குள்ளே இந்த ஏழு கிராம்பையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வீட்டில் நெய் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஏழு கிராம்பு மேலேயும் அந்த ரெண்டு சொட்டு நெய்யை நீங்கள் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் ரெண்டு கற்பூரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த கற்பூரத்தையும் இது கூடவே வந்து போட்டுருங்க. இப்போ இந்த விளக்குக்குள்ளார போட்டிருக்கிற இந்த பொருட்களை நீங்கள் ஏற்றி வைங்க. இப்படி ஏற்றும்போது பார்த்திங்கன்னா இந்த கற்பூரம் எரிய எரிய இந்த நெய்யினால் நனைக்கப்பட்ட இந்த கிராம்பும் வந்து எரிய ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக மனத்தை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லா ரூமுக்குமே எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுங்க. அதனால தான் இந்த அகல் விளக்கு வந்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். இப்போ தட்டில் வச்சுட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் காட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எல்லா ரூம்லேயுமே இந்த புகை வந்து பரவுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. குறிப்பாக பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோவில் இதனுடைய நறுமணம் வந்து பரவுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி எல்லா ரூமுக்குமே காட்டின பிறகு இது எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய ஹாலில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டு பேருமே இந்த விளக்குக்கு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இந்த கிராம்பு வந்து எரியுது இல்லையா, இது எரியற வரைக்கும் நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு வேளை நீங்கள் போட்ட அந்த ரெண்டு கற்பூரத்துலேயே இந்த கிராம்பு முழுசாக எரிஞ்சிருச்சு அப்படின்னா பரவாயில்ல. இன்னும் கிராம்பு எரியாமல் இன்னும் பாதி பாதி இருக்குது அப்படிங்கும்போது இன்னும் ரெண்டு கற்பூரத்தை கூட நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இந்த கிராம்பு முழுசும் எரியிற வரைக்கும் நீங்கள் அங்கேயே உட்காந்து அதையவே வந்து பார்த்துட்ருங்க. இது எரிஞ்சு முடிஞ்சு சாம்பலானதுக்கப்புறம் இதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது டஸ்ட்பின்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது பக்கமோ தூக்கி போட்டுடலாம். அதன் பிறகு இந்த விளக்கை நீங்கள் கழுவிட்டு வேறு ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். தீபம் ஏற்றுவதற்கு வேண்டாம், வேறு ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இன்றைய அற்புதமான நாளில் இந்த புகையானது உங்கள் வீட்டில் பரவுச்சு இல்லையா, இதுவே வந்து உங்களுக்கு அபரிமிதமான செல்வத்தை வந்து கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.